தமிழ்கூறும் நல் உலகிற்கும் ஆன்மீக ஜோதிட நல் உள்ளங்களுக்கும் நமது Raahu Vaalha Astro T V YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் அன்புக்குரிய ஜோதிட நூலாசிரியர் ராகு வாழ்க ரமேஷ்குமாரின் இனிய வந்தனம். அடியேனின் வாட்ஸ்அப் கைபேசி எண் தொண்ணூற்றி ஆறு இருபத்தி ஒன்பது பதினைந்து தொண்ணூற்றி ஏழு பதினேழு. குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள் மற்றும் குரு பெயர்ச்சி பலன்கள் மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். மகர ராசி இரண்டாம் இடத்தில் சனி பகவான் ஏழரை சனியாக இருக்கிறார். இருப்பினும் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறார். ராசிநாதன் இரண்டில் இருப்பது இதர ஏழரை சனிக்காரர்களுக்கு பாத சனியாக இருப்பதிலிருந்து மாறுபடும். பொருளாதார பலம் உண்டு, குடும்ப நெருக்கம் அதிகம் உண்டு. இருப்பினும் சில நாட்களுக்கு செவ்வாய் சேர்க்கை பெற்று இருப்பது வார்த்தையில் கவனம் தேவை, உணவில் கவனம் தேவை. எடுத்தெறிந்து யாரையும் பேசிவிடாதீர்கள், கவனமாக இருங்கள். இதுவரை உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் இருந்த குரு தற்போது ஐந்தாம் இடத்திற்கு வருவது நல்ல வாய்ப்பு என்று கூறலாம். உங்கள் முயற்சிக்கேற்ற பலன்கள் கிட்டும். ஏற்கனவே உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் ராகு இருக்கிறார். மூன்றில் ராகு இருப்பது மிகப்பெரிய அசாத்திய பலத்தை, தைரியத்தை, துணிவை கொடுக்கும். எனவே இந்த குரு பயிற்சியானது உங்களுக்கு நல்ல பல வாய்ப்புகளை, சமுதாயத்தில் நல்ல மதிப்பை உருவாக்கி தரும். நீங்கள் உதவி செய்தாலும் அதற்கு பன்மடங்கு ஆதாயம் உங்களுக்கு கிட்டும். இசைத்துறையில் இருப்பவர்களுக்கு நற்பெயரும் நற்புகழும் நல் பல வாய்ப்புகளும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு புதன் நீசமடைந்து ராகுவுடன் சேர்க்கை பெற்று இருக்கிறார். அவர் உங்கள் ராசிக்கு ஆறு மற்றும் ஒன்பதாம் இடத்து அதிபதி. ஆறாம் அதிபதி மூன்றில் இருப்பது தகவல் தொடர்பு விஷயத்தில் சற்று விழிப்புணர்ச்சியுடன் செயல்பட வேண்டும். உதவி செய்ய போய் உபத்திரவம் அனுபவித்தேன் என்ற நிலை வராதவாறு யாருக்கு உதவி செய்கிறீர்கள் என்பதில் தெளிவு வேண்டும். மாமன் வகையரா உறவில் சற்று கவனம் தேவை. தோல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உபாதைகள் ஏற்படலாம், கவனம் தேவை. புரட்டாசி மற்றும் பங்குனி மாதத்தில் கிரகணங்கள் ஏற்படுகின்றன. இந்தியாவில் கிரகணம் தெரியாது என்றாலும் கூட உங்கள் சொந்த ஜாதகத்தில் சந்திரனுடன் ராகுவோ கேதுவோ சேர்க்கை பெற்று இருந்தால் புரட்டாசி பங்குனி மாதத்தில் கிரகண தோஷ பரிகாரம் செய்து கொள்வது நல்லது.
வைகாசி பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் மேசத்தில் ஆட்சி பலம் பெறுவதால் ரியல் எஸ்டேட், வாகனம், மோட்டார் தொழில் சார்ந்தவர்களுக்கு மேன்மையான காலமாக அமையும். சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே போல சனி ஆணி மாதம் பதினைந்தாம் தேதி வக்கரகதியில் தொடங்குகிறார். ஐப்பசி இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்கரம் நிவர்த்தி அடைகிறது. உங்கள் சொந்த ஜாதகத்தில் வக்கரம் அடைந்து இருந்தால் இந்த வக்கர காலம் உங்களுக்கு மேன்மையான பலன்களை தரும். குரு பகவான் சித்திரை பதினேழாம் தேதி மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு பயிற்சி அடைகிறார். வைகாசி முப்பதாம் தேதி ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் காலம் ஒரு சிலருக்கு திருமண வாய்ப்புகளை ஏற்படுத்தும். சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒரு சிலருக்கு காதல் திருமணமாகவும் அமையலாம். சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நேயர்களே, ஒன்பதாம் இடத்தில் கேது இருப்பதால் சித்தர் தரிசனம், ஜீவ சமாதி வழிபாடு, ஞானிகள் சந்திப்பு, ஜோதிடர்களுடைய சந்திப்பு, இவர்களுடைய வழிகாட்டுதல் மூலமாக உங்களுக்கு மேன்மையான பலன்கள் கிட்டும். யாரையும் உதாசீனப்படுத்தி விடாதீர்கள். மொத்தத்தில் இந்த வருடம் உங்களுக்கு சாதகமான வருடமாகவே அமைகிறது. இதை சரியாக பயன்படுத்தி கொண்டு சாதிப்பதற்கு வாழ்த்துக்கள். நமது ராகு வாழ்க அஸ்ட்ரோ டிவியை தொடர்ந்து பார்த்து ரசித்து உங்கள் மேலான ஆதரவை தாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு பதிவில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.